இங்க வாங்க, இங்க வாங்க.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பேக்ரவுண்ட் பார்த்தாலே அப்போ இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு நகரத்தில் நின்று கொண்டு இருக்கோம். அந்த பக்கமாக இருக்கிறது தான் கல்லடி பிரிட்ஜ். அப்போ அந்த கல்லடி பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இந்த இடத்த வந்து அரசடின்னு சொல்லுவாங்கன்னு, அரசடின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா என்ன ஒரு கூட்டமாக இருக்கின்ற மாதிரி அப்படியே நாங்கள் வந்து கொஞ்சம் நின்று கொண்டு இருந்தாங்க. நான் இந்த வழியால் வந்து ஒரு இடத்த வந்து பிரயாணம் போய் கொண்டு இருந்தாங்க. அப்போ தான் பார்த்தோம் யூனிவர்சிட்டி டிஷர்ட்டோட நிறைய மாணவர்கள் வந்து இந்த இடத்த நின்று கொண்டு இருக்காங்க. சரி என்று ஓரமாக நின்று அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தேன் நான் என்ன நடக்குதுன்னு. அப்போ நிறைய பதாதைகள்லாம் வந்து இந்த வீதி ஓரமாக வச்சுட்டு நின்று கொண்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல நின்று ஒரு தம்பியை வந்து கூப்பிட்டு எடுத்தோம். அப்போ தம்பி வந்து யூனிவர்சிட்டி என்ன பல்கலைக்கழக மாணவன். என்ன நீங்கள் என்ன ஃபேக்கல்ட்டி?
நாங்கள் Eastern medical faculty.
Medical faculty. அப்போ இதை வந்து நீங்கள் என்ன ஒரு நோக்கத்துக்காக செய்கிறீங்க?
அப்போ கேன்சர் வந்த பிள்ளைகளுக்காக வந்து டொனேட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து கார் வாஷ் பண்ணுறோம். கார் வாஷ் பண்ணி அதுக்கு தர பணத்தை ஹாஸ்பிட்டலில் கொடுப்போம்.
கொடுக்கீங்க என்ன? அப்போ அந்த வகையில் நான் கேட்டிருந்தேன். அப்போ மோட்டார் வந்து 200 ரூபாயும், காருக்கு வந்து 300 ரூபாயும், ஆட்டோவுக்கு
ஆட்டோக்கு 300, காருக்கு 400.
400, காருக்கு 400. சாரி, காருக்கு வந்து 400 ரூபாயும், ஆட்டோவுக்கு 300 ரூபாயும், பைக்குக்கு வந்து 200 ரூபாய் எடுக்காங்க. அப்போ உண்மையிலே ஒரு நல்ல ஒரு வேலை திட்டம் இது. நிறைய நோயாளிகள் வந்து இதன் ஊடாக பயனடைவாங்க. ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் தான் உண்மையிலே. உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அப்ப அந்த வகையில் நாங்களும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆட்டோவில் வந்து ஓடி திரிகிறோம். ஆட்டோ வந்து சேவிஸும் போடுறல, ஒன்றும் போடுறல, இப்படியே ஃபுல்லாக திரிகிறான். நாங்களும் வந்து ஒரு ஹெல்பிங் தான் செய்கிறோம், நாங்கள் உதவி செய்கிற நோக்கத்தோட. அப்போ நீங்கள் இப்படி மாணவர்கள் நீங்கள் முன் வந்து செய்யும் போது பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்போ அந்த வகையில் நாமளும் வந்து அந்த நம்மளோட ஆட்டோ கழுவுமே சரியா? இப்போ கழுவாமலே கொடுத்துட்டு போகலாம். இப்போ என்னன்னு சொல்கிறேன், இப்போ கொடுத்து அவங்க வந்து என்ன மாதிரி செய்கிறாங்கன்றதையும் வந்து உங்களுக்கு காட்ட தானே வேணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி நாங்கள் வந்து ஆட்டோவில் அவடத்தை போட்டுட்டு மற்ற மற்ற மாணவர்களோட மற்ற மற்ற லெக்சர்ஸ் மாதிரி அனுப்பாங்க, அவங்களோட பேசலாம். அப்படியே போவோம் என்ன, வாங்க ஆட்டோவில் ஏறிட்டு போங்க. அப்படி அந்த பக்கம் பாருங்க, அந்த அந்த பக்கம் நிறைய மாணவர்கள் அந்த வீதியில நின்று வழிமறிச்சு, வழிமறிச்சுன்னா அந்த போகிற வாகனங்களை கையை காட்டி கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் டவுனில் நின்று கொண்டு இருக்கோம். ஆட்டோ எடுத்துட்டு அப்படியே ரவுண்டை போட்டுருக்கு, ரவுண்டை போட்டு அப்படியே யூட்டன் போட்டுட்டு வருவோம். வாங்க நம்ம ஆட்டோவில் போவோம். வாங்க வாங்க வாங்களேன், வாங்க ஏறுங்க. அப்போ தம்பியோட பேர் என்ன?
ரெண்டு பேர் கதிர்ஷன்.
அது கதிர்ஷன்.
கதிர்ஷன்.
நீங்க எந்த இடம்?
நான் வந்தரமுல்லை.
வந்தானும்ல. ஓகே.
இந்த பக்கம் பாருங்க, நிறைய பதாதைகள் நம்ம வந்து இருந்து கொண்டு இருக்குது. அப்ப அந்த வகையில் நாங்கள் வந்து ஆட்டோ ஒரு இடத்த போட்டுட்டு எவிடத்தை ஓடுவோம். கண்டிப்பா எவ்விடத்துல ஆட்டோ கொண்டு ஓடணும்.
ஓகே.
சரி, இப்போ அந்த வகையில் இதை வந்து யார் செய்ய போறீங்க?
டீம் செய்வாங்க. இதை
டீம் செய்வாங்க. சரி, அவங்க கூட கொஞ்சம் பேசுவோம். என்ன பேசலாம் தானே?
சிங்கள பிள்ளை
சிங்களமா? சிங்களம் எங்களுக்கு தெரியாது. இப்போ சிங்களத்தில் கதைக்கக்கூடிய அந்த அண்ணா யார் நிற்காங்களா?
வேணாம்.
அப்போ அந்த வகையில் பாருங்க, இவங்க எல்லாம் வந்து சிங்கள மாணவர்கள் தான். அப்போ நமக்கு வந்து சிங்களம் தெரியாது. இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய யாராவது நிற்காங்களா இங்கே?
என்ன தமிழ்லையா?
சரி, ஓகே, தமிழ்ல பேசுவோம். என்னன்னு சொன்னா இப்போ இதுல வந்து நீங்க எல்லா பேச்சும் வந்து மிக்ஸ் பண்ணி நிற்கீங்க.
ஆ சரி சொல்லு. நாங்கள் வந்து இங்கே ஃபேக்கல்டி ஆஃப் ஹெல்த் கேர் சயின்சஸ்ல இருந்து வரோம். நாங்கள் பிஎஸ்சி நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆ
ஸோ இதில் 4 பேட்ச் ஆகலை, எங்கள் ஃபைனல் இயர்ஸ் மட்டும் வரல, மற்ற 3 பேட்ச் ஆகல நிற்கிறோம். நாங்கள் தான் இதுக்குள்ள சீனியர்ஸ், வேறு எங்களை ஜூனியர்ஸும் சூப்பர் ஜூனியர்ஸும் நிற்கிறாங்க.
ஆ
இது நாங்கள் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் டொனேஷன் கலெக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த வாஷிங் ப்ரோக்ராம் உண்டு.
ஆ
ஸோ கார் வாஷ் எல்லாம் வாகனம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட காசை கலெக்ட் பண்ணி கொண்டு கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போறீங்க.
அவ்வளோதான் இந்த வீடியோ.
உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு சேவை. நாங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்றோம். இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ எல்லா மாணவர்களும் பார்ப்பாங்க தானே. அப்போ அந்த வகையில் இப்போ இது வரைக்கும் வந்து எவ்வளோ நிதி சேர்ந்துருக்குது?
அது நாங்கள் கலெக்ட் பண்ணி கணக்கு பார்க்கல. நாங்கள் ஏற்கனவே கலெக்ட் பண்ண காணாமல் இருக்குது. அதனால இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தோம் நாங்கள்.
ஏற்கனவே எவ்வளோ கலெக்ட் பண்ண நீங்க?
என்னன்னு தெரியல, அது அட்மினிஸ்ட்ரேட் அவங்க வேறு தானே, அவங்க கலெக்ட் பண்ணுறாக்கள் வேறு, இங்கே படி வேறு அவங்கள செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோம். நாங்கள் இது கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொண்டு கொடுத்தோம்னா சரி.
இப்போ இந்த இதில் நிற்கிறது எல்லாமே வந்து சிங்கள மாணவர்கள் தானே, தமிழ் வாங்கலைங்க?
இல்லை, எல்லாரும் தமிழ், முஸ்லீம், சிங்கள 3 பேர் எல்லாரும் தான் நிற்கிறோம்.
எல்லா மும்மொழியும் சேர்ந்தவங்க தான் நிற்காங்க. சரி, ஓகே. அப்போ அந்த வகையில் முன்னாடி இருந்து நம்ம அப்படியே பார்த்துட்டு வருவோம். வாங்க, அப்படியே போயிட்டு வருவோம். ஓகே. அப்போ அந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க, மட்டக்களப்பு நகரத்துக்குள்ள இருந்து நிறைய வாகனங்கள் அப்படி வந்து கொண்டு இருக்குது. திருவள்ளுவர் சிலை இருக்குது. அப்ப அதுக்கு ஓரமாக தான் இந்த ப்ரோக்ராம் வந்து இடம் பெற்றுக் கொண்டிருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு ஃபேக்கல்ட்டி ஒன்று இருக்குது. இது வந்து என்ன ஃபேக்கல்ட்டி?
இதான் எங்களோட ஓல்டு ஃபேக்கல்ட்டி. இங்கே இருக்கிறத தான் நாங்கள் மாற்றி அங்கே ஒன்று. இதான் எங்களோட பழைய ஃபேக்கல்ட்டி.
பழைய ஃபேக்கல்ட்டி தான். சரி, ஓகே, அப்படி போவோம். என்ன இது பாருங்க, இந்த அந்த பதாதை ஒன்று வச்சிருக்காங்க. Get your car wash it help make Difference all procedure will be donate to the cancer hospital அப்படின்ற மாதிரி உங்கள் கார்களை கழுவுங்கள், நம்பிக்கை கொடுங்கள், அனைத்து வருமானங்களும் புற்றுநோயாளிகளுக்கு உதவுகின்றன அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. சரி, அப்படியே போவோம். அங்கே பாருங்க, வாஷ் பண்ணி கொண்டிருக்காங்க பாருங்க. இப்ப இந்த பக்கம் அப்படி ஓரமா கொஞ்சம் பார்த்து வாங்க கேமரா மேன் சொன்னா வாகனம் போய் கொண்டிருக்குது, கவனம். அப்படியே போவோம். வணக்கம் சிஸ்டர், பேசலாமா?
சிங்கள
சிங்களமா?
I'm Sinhala.
இங்கிலீஷ்ல கேட்கணும். இல்லை கேளுங்க.
என்னன்னு சொன்னா இப்ப இதுக்கு முன்னாடி வந்து நீங்க இதே மாதிரி செய்திருக்கீங்களா?
Anna?
ඊට කලින් මේක කරලා තියෙනවද කියලා?
No, we didn't any. This is first time.
This is first time.
First time.
நீங்க வந்து எத்தனையாம் ஆண்டு batch?
Which batch කියලා?
We are 40th nursing batch. This is our first program like this.
You where are you from?
I am from Balangoda.
Balangoda?
Yes.
Okay. What's your name?
I am Imashan Wansara.
Okay. உண்மையிலே உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய அந்த ஃபேக்கல்டி டீமும் வந்து இப்போ மென்மேலும் இதே மாதிரியான சேவைகளை செய்து புற்றுநோயாளிகளுக்கு இன்னும் புற்றுநோயாளிகளை தாண்டி நிறைய நோயாளிகளும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம வந்து உதவணும்.
Thank you so much.
சரி, ஓகே, நன்றியா, thank you. சரி, அப்படி போவோம். சிங்களம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியுமே.
என்னடா வந்து
சிங்களம் தெரியாம எப்படி நர்சிங் வேலை செய்யறது?
அதானே இப்போ என்னடா கேட்கும்போது நீங்க இல்லைன்னு சொன்ன தெரியாண்டு.
அவ்வளவா பேச தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் உருட்ட தெரியும்.
சரி, அப்படியே போவோம். வேணாம், வாங்கலாம், அப்படி போவோம். வாங்க, அப்படி
இது வந்து கதைங்க கொஞ்சம் கதைக்க தெரியும்.
நம்ம பாருங்க, நிறைய மாணவர்கள் வந்து நின்று கொண்டிருக்காங்க.
இவன் எல்லாம் கதைப்பாங்க.
நல்லா நீங்க அங்காதீங்க, எனக்கு சிங்களம் தெரியாது. அப்படி நீங்களே சும்மா கேளுங்களேன்.
They are asking about our program, what is this and what we are going to do.
There is a cancer.
Okay.
ඕන
ඒරාවුර වල තියෙනවා කැන්සර් යුනිට් එකක්. ඒ කැන්සර් යුනිට් එකට අපි ඩොනේෂන් එකක් කරන්න අපේ අයිඩියා එකක් තියෙනවා. මේ එතකොට ඩොනේෂන් එකට ෆන්ඩ් රේසින් මේ ෆන්ඩ් රේසින් එකක් විදිහට තමයි අපි අද මේ කාර් වොෂ් එක මේ ප්ලෑන් කළේ. ඉතින් මේකෙන් එන සම්පූර්ණ ආදායමම අපි දානවා ඩොනේෂන් එකට. මේකෙන් කිසිම බෙනිෆිෂියල් වෙනම කිසිම පාටි එකක් නැහැ. ඉතින් කැම්පස් එකේ ඉන්න ස්ටුඩන්ට්ලා විදිහට අපිට හිතුණා අපෙන් සොසයිටි එකට මොකක් හරි වෙන්න ඕන කියලා. ඒ නිසා අපි හිතුවා මේ වැඩේ කරන්න ඕන කියලා. ඉතින් ඇත්තට සතුටුයි ඔයගොල්ලෝ අපි මෙහෙම මේ හම්බෙලා කතා කරන්න ආවට. Thank you.
நினச்சி அவங்க வந்து பேசுறது நார்மலாக வந்து நமக்கு விளங்குது. அதை வந்து தனியாக ஒரு தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு உண்மையில தெரியல. தம்பி அதை சொல்லுங்களேன், அவங்க சொன்னதை கொஞ்சம் தமிழில்.
அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏறாவூர்ல ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுல நிறைய புற்றுநோய் நோயாளிகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சு காசை கலெக்ட் பண்ணி கொண்டு நாங்கள் கொடுக்க போகிறோம் நாங்கள். ஸோ இப்போ எங்களுக்குள்ள மட்டும் கலெக்ட் பண்ணி அதை காணாதானே கொடுக்குறதுக்கு. இப்போ எல்லாரும் நாங்கள் பெரிய வசதியானவர்கள் எல்லாம் இல்லை. Just we are coming for the faculty to study.
ஆமாம், ஓகே.
ஸோ நாங்கள் இவங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுத்து இவங்கள்ட்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி நாங்கள் அங்கே கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ எங்கள் பேட்ச் நாங்கள் போக போகிறோம். இப்போ நாங்கள் வார வருஷம் வெளியாயிரும். ஸோ அதுக்கிடையில ஏதாவது ஒரு ஞாபகார்த்தமாக நாங்கள் செய்யணும்ன்றதுக்காக.
கண்டிப்பா இது வந்து ஒரு ஞாபகம் தான் வீடியோ ஒன்று உங்களுக்கு இருக்கும்.
ஓ, அடுத்து இப்போ நாங்கள் ஒரு முன்மாதிரி தானே. இப்போ எங்களோட ஜூனியர்ஸ் மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா மட்டும் சொன்னால் அவங்களும் வார வரதுல எங்கள் சீனியர்ஸ் மாதிரி இது ஒரு ப்ரோக்ராம் செஞ்சவங்க ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து ஸ்கூல் பிள்ளைகள் செஞ்சவங்க. நாங்கள் இந்த கேன்சர் யூனிட் செய்கிறோம்.
சரி,
இனி வாராக்களும் ஒன்று ஒன்று செய்வாங்க ஒரு வருஷம்.
மேலே மிச்சம் நன்றி உங்களுக்கு. அப்போ வாங்க அந்த பக்கம் போய் நம்மளை வந்து கூப்பிட்டாங்க. அந்த ஆட்டோ யார் ரெண்டு கேட்டு கழுவி முடிஞ்சா
உங்களோட தானே ஓட்டம்.
அப்படியே வாங்க முன்னுக்கு வந்து காட்டுங்க அப்படியே. சரி, அது சரி. எதிர்ச்சியான முறையில் எப்படி ஒரு சம்பவங்கள் நமக்கு வந்து பதிவாகி இருக்குது, நம்முடைய உறவுகளுக்கு காட்டக்கூடிய மாதிரி எங்களுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு மிச்சம் நன்றிகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பார்க்கல, நாங்கள் வந்து வேற ஒரு வேலை சம்பந்தமாக போய் கொண்டு வந்தோம். நாங்கள் அப்போ என்ன ஒரு கூட்டம் கூட நின்று கொண்டிருக்கிறேன்டா, ஒரு ஓரமாக நின்று கொண்டு வந்தோம். நாங்கள் அதை நிற்கும் போது தான் அப்போ ஒரு தம்பியை கூப்பிட்டு எடுத்தேன். அப்போ அவர் வந்து நிறைய விடயங்களை சொன்னார். வந்த பக்கம் பாருங்க, அந்த இங்கே வரக்கூடிய அந்த வாகன சாரதிகளுக்கு குளிர்பானங்களும் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அந்த ப்ரோக்ராம் செய்து கொண்டிருக்கிற அந்த மாணவர்கள் வந்து பாருங்க, வெயிலுக்குள்ள வந்து அந்த ஒரு வலியையும் தாண்டி தான் நின்று கொண்டிருக்காங்க. அதை எப்படி சொல்றேன்னு தெரியல. ஒரு நடு வெயிலுக்குள்ள ஒரு ரோட்ல வந்து நிற்கும் போது அதனுடைய வெப்பம் கடுமையா இருக்கும். அப்போ வீடியோவில் எந்த அளவு விளங்கும்னு எங்களுக்கு தெரியல. அப்போ சரி, நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சு விடுறோம். போகலாம் வேணே. தம்பி வேற ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை இல்லை, அப்படியா?
அப்படி ஒன்றும் இல்லை. சரி, இப்போ இந்த இதை வந்து காசை வந்து எங்கே கொடுக்கணும்?
அப்போ மாதவிக்கும் மாதவி ஓ
මාධවීද?
ஆ சரி, இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க அப்படி. ஓகே, சரி, ஓகே.
ஓகேண்ணா, thank you.
உண்மையிலே சந்தோஷம் உங்களோட காய்ச்சதில். அப்போ அந்த பக்கம் வேற லெக்சர்ஸ் மாதிரி யாராவது நிற்காங்களா?
இப்போ லெக்சர்ஸ் மாதிரி வந்தவங்க போயிட்டாங்க.
பேசலாமா அவங்களோட?
இன்னும் மாதிரி இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் வேலை நடந்து கொண்டிருக்கு.
ஆ
ஒரு செகண்ட் முதல்ல ஹெச்ஓடி வந்தார், எங்களோட ஃபார்மர் ஹெச்ஓடி வந்தார், வந்து முடிச்சிட்டு போயிட்டார்.
ஆ
டொனேட் பண்ணி.
சரி தம்பி, ஓகே. உண்மையிலே சந்திப்போமா திரும்ப. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை தாங்க, நம்ம பேசுவோம் மேதுமெண்டா. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். எதிர்ச்சியாக எடுத்திருந்தோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விடயம். இப்படியான மாணவர்கள் இப்படியான சேவைகளை முன்வந்து செய்யும் போது இப்ப அனைவருக்குமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்போ மற்றவங்க பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் அதை முன்வந்து செய்வாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்ச அந்த இப்படியான ஒரு சேவைகளை. அப்ப அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு விடயம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உண்மையிலே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.